Hi hello beautiful souls. இன்றைக்கி நம்ம வீட்டு கிருஷ்ணர் ஜெயந்தி பூஜை தான் பார்த்துட்ருக்கீங்க. கிருஷ்ணர் அழகாக எங் நம்ம வீட்டுக்கு உள்ளே வந்துட்டாங்க. பூ பழம் சாமி கும்பிட்றதுக்கு எல்லா விஷயமும் தேவையான விஷயங்கள் வாங்கி வாங்கி வச்சுட்டேங்க. சாமி கும்பிட்றதுக்கு உண்டான பலகாரம் முறுக்கு இதெல்லாம் எனக்கு செய்ய வராதுங்க. சமையல்லாம் ஆலையை தூக்குற மாதிரி வீட்டையே தூக்குற மாதிரி பண்ணிடுவாங்க, டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் இந்த மாதிரி பலகாரம்லாம் எனக்கு பண்ண வராதுங்க. ரிஸ்க்கும் எடுக்க விரும்பலை. ஸோ கற்றுக்கல, தெரியல. எங்கள் மாமியார் வழியில் அவங்களாம் வந்து செஞ்சு பழக்கம் இருந்திருந்தால் அதை பார்த்து பார்த்து நான் கற்றுட்டு இருந்திருப்பேன். ஆனால் அவங்களுக்கே செய்ய தெரியாது, அவங்க மாமியாருக்கும் செய்ய தெரியாது. அதனால இந்த ஒரு விஷயத்த வந்து எதுக்கு ரிஸ்க் எடுத்து அப்படி ஒரு விஷயத்த பண்ணி இங்கே யாரும் சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லைங்க. வரவங்களுக்கு தான் கொடுப்போம், வரவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாங்கி கொடுத்துடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு மென்டாலிட்டியில் இந்த பக்கமே நான் போகலைங்க செய்கிறதுக்கு. நிறையா பழங்கள், பூவு, ஸ்வீட்ஸு, முறுக்கு எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நம்மளோட கிருஷ்ணரும் அழகாக ஜோடனை பண்ணி நீட்டாக அழகாக பூவெல்லாம் போட்டு பண்ணியிருக்கேங்க. நம்ம வீட்டு கிருஷ்ணர் எப்படி இருக்காங்கன்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். இந்த கிருஷ்ணர் ஜெயந்திக்கு பின்னாடி நான் ஒரு கதையே இருக்குங்க. ஆக்சுவலாக வந்து எங்கள் மாமியார் வந்து பாரம்பரியமாக வந்து இதெல்லாம் கும்பிட்டது கிடையாதுங்க. என்னோடய பசங்க ரெண்டு, அந்த ரெண்டு பேரும் பக்கத்து வீட்டில் பூஜை பண்ணும்போது ரெண்டு பேரும் போய் அங்கே நின்று அந்த முறுக்கு தருவாங்களா, அந்த சீடை தருவாங்களா, அந்த எள்ளுருண்டை தருவாங்களா, அந்த வெண்ணெய் தருவாங்களான்ட்டு போய் ஏங்கி நிற்பாங்க. நம்மெல்லாம் வாங்கி கொடுக்காமலாம் இல்லைங்க. வாங்கி கொடுத்தாலும் மற்றவங்க வீட்டுக்கு முன்னாடி நம்ம மானத்தை வாங்குறது நம்ம குழந்தைங்க தாங்க. ஸோ இதனால் நான் என்ன பண்ணிட்டேன், நம்ம வீட்டிலே அந்த பூஜையை கண்டக்ட் பண்ணி வேணுங்கிறது எல்லா விஷயத்தையும் வச்சு நம்ம பிள்ளைங்க சந்தோஷமாக இருக்கணும், சாமி கும்பிட்டு அதெல்லாம் சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக நானே ஏற்படுத்திக்கிட்டதாங்க இந்த கிருஷ்ண ஜெயந்தி பூஜை. என்னோட வீட்டு கிருஷ்ணர்களுக்காக நான் ஆரம்பித்தது இந்த பூஜை. உங்கள் வீட்லேயும் நிறைய பேர் பாரம்பரியமாகவும் செஞ்சுருக்கலாம், நீங்களே ஆசைப்பட்டும் தொடங்கியிருக்கலாம். நீங்களே ஆசைப்பட்டு தொடங்கியிருந்தீங்க அப்படின்னா அதையும் வந்து கமெண்ட்டில் போடுங்க. அழகாக ஷேர் பண்ணிக்குவோம். ஷேர் பண்ணுறதுக்கு நிறைய விஷயம் இருக்குங்க. இது வந்து டேரட் ரீடிங் மட்டும் இல்லைங்க, என்னோடய ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி, என்னோடய வாழ்க்கை பயணம் எல்லாமே தான் போடுறேன். நல்லா இருந்ததுன்னா.